Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Pravi Creations. Friends, இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடியது நம்மள்கிட்ட என்னென்ன BANGLE Collectionsலாம் இப்போதைக்கு இருக்குது, ஸ்டாக்ல இருக்குது. நான் வந்து என்னென்ன இப்போ செஞ்சு வச்சுருக்கேன், ஒரு சிலது வந்து சேல்ஸ் பண்ணிட்டேன். சேல்ஸ் பண்ணாமல் இப்போ நம்மள்ட்ட இருக்கிற BANGLE Collectionsலாம் பார்க்க இன்னைக்கு வந்து நான் காமிக்க போகிறேன். இதுலேருந்து ஏதாவது கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னா எனக்கு வந்து என்னோட WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா உங்களுக்கும் வந்து இந்த டிசைன்ஸு இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா வரும். அதுக்காக இந்த வீடியோ போட போகிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோஸில் வந்து கமெண்ட் வந்து பண்ணியிருக்கவங்கள ரேண்டமாக செலக்ட் பண்ணி நான் வந்து பிரேஸ்லெட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன். அதனால வந்து இப்போ அதாவது மேக்ஸிமம் வந்து என்ன என்னோட மூணு ஃபஸ்ட்டு போட்டிருந்த ஒரு மூணு வீடியோலையுமே வந்து ஒரு ஒன்று ரெண்டு பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு வீடியோவில் ஒருத்தவங்க தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணியிருக்கேன். மற்ற அந்த ரெண்டு வீடியோலையும் வந்து இது கமெண்ட் பண்ணியிருக்கவங்கள வந்து நான் ரேண்டமாக செலக்ட் பண்ணிவிட்டு நான் கடைசியில் வீடியோ கடைசியில் வந்து யார் யாருன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அவங்க வந்து என்னோடய WhatsApp நம்பருக்கு WhatsApp ஹாய்னு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். எஸ்எம்எஸ் பண்ணிவிட்டு அவங்களோட அட்ரஸ் வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா அட்ரஸை வந்து சென்ட் பண்ணிவிட்டு உங்களோட அதாவது உங்கள் நான் இப்போ பீட்ஸ் வந்து எனக்கு WhatsAppல் நான் பீட்ஸ் என்ன என்னென்ன பீட்ஸ் என்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு நான் WhatsAppல் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். அதில் உங்களுக்கு எந்த பீட்ஸை வச்சு என்ன ஜாம் வச்சு உங்களுக்கு என்ன பிரேஸ்லெட் வேணுமோ அதை வந்து எனக்கு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வந்து நான் அதை சென்ட் பண்ணுறேன். இப்போ வந்து மூணு பேர் நான் வந்து மொத்தம் அதாவது ஆறு பேர், மூணு வீடியோவில் வந்து ரெண்டு ரெண்டு பேரை செலக்ட் பண்ணியிருக்கணும். ஃபஸ்ட்டு வீடியோவில் ஒருத்தவங்க தான் கமெண்ட் பண்ணியிருக்கனால அதில் ஒருத்தவங்களை தான் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். மற்ற ரெண்டு வீடியோவிலையும் ரெண்டு ரெண்டு பேர், மொத்தமாக அஞ்சு பேருக்கு செலக்ட் பண்ணிவிட்டு நான் இது பிரேஸ்லெட் அனுப்ப போகிறேன். இதுக்கப்புறம் அந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து கிஃப்ட் கிடையாது, அதான் ஆல்ரெடி செலக்ட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இந்த வீடியோவில் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்க வீடியோவில் வீடியோவுக்கு நான் கிஃப்ட்டு கடைசியாக வந்து அனௌன்ஸ் பண்ணுறேன், எப்படி என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணியிருக்க சுதா பாஸ்கரன் அவங்கள வந்து நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் சொல்கிற எல்லாருமே வந்து எனக்கு WhatsAppல் ஹாய்னு ஒரு எஸ்எம்எஸ் பண்ணிடுங்க. கண்டிப்பாக வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு வந்து WhatsAppல் எஸ்எம்எஸ் பண்ணிடுங்க. இந்த இந்த வீடியோவுக்கு ஒருத்தவங்க தான் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஒருத்தவங்களை வந்து நான் செலக்ட் பண்ணியிருக்கேன், சுதா பாஸ்கரன் அப்படிங்கிறவங்க. இப்போ வந்து என்னோட ரெண்டாவது வீடியோவுக்கு வந்து வீடியோவில் வந்து ரெண்டு பேரை செலக்ட் பண்ணியிருக்கேன். யார் யாருன்னா தேன்மொழி அப்படிங்கிறவங்களையும், ரெண்டாவது வீடியோவில் பார்த்தீங்கன்னா தேன்மொழி அப்படிங்கிறவங்களையும், அதுக்கப்புறம் மகாஸ்ரீ குருலட்சுமி அப்படிங்கிறவங்களையும் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். தேன்மொழி, மகாஸ்ரீ குருலட்சுமி ரெண்டு பேரும் வந்து எனக்கு க WhatsAppல் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட மூணாவது வீடியோவில் ரெண்டே பேர் தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு பேரில் மனோன் மனோன்மணி ராஜகோபால் அப்படிங்கிறவங்களும் ஹரிஸ்லியா அப்படிங்கிற அந்த ரெண்டு பேரும் தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு பேரையும் செலக்ட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பேரும் வந்து எனக்கு WhatsAppல கமெண்ட் பண்ணுங்க. மொத்தமாக இப்போ மூணு வீடியோவிலையும் அஞ்சு பேர் அஞ்சு பேரை வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். அந்த அஞ்சு பேரும் எனக்கு வந்து WhatsAppல கமெண்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு வந்து என்கிட்ட இருக்கிற பீட்ஸ்லேருந்து என்கிட்ட இருக்கிற பீட்ஸ், என்கிட்ட இருக்கிற சாம்ஸ் எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரி நான் வந்து பிரேஸ்லெட் மேக் பண்ணி உங்களுக்கு வந்து கிஃப்டாக நான் சென்ட் பண்ணுறேன். இந்த அஞ்சு பேரையும் வந்து செலக்ட் பண்ணியாச்சு.
வந்து மறக்காமல் இந்த வீடியோவை வாட்ச் பண்ணிவிட்டு அவங்க வந்து எனக்கு வந்து எஸ்எம்எஸ் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு உங்களோட கிஃப்ட்டு பிரேஸ்லெட்டை வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம போயிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன BANGLES வந்து நம்மள்ட்ட இருக்குது, இப்போ ஸ்டாக்கில் நான் என்னென்ன BANGLES வந்து செஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், BANGLE வந்து பாக்ஸோடு இருக்குது. இந்த மாதிரி இன்னொரு பாக்ஸ் வேறு நான் செஞ்சு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், BANGLE பாக்ஸோடு இருக்குது. அதை வந்து நான் ஒவ்வொன்றா சிங்கிள் சிங்கிளாக வந்து நான் எடுத்து காமிக்கிறேன் என்னென்ன BANGLE வந்து நம்மள்ட்ட இருக்குது இப்போதைக்கு ஸ்டாக்கில் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக நான் வந்து செஞ்ச ப்ரைடல் செட்டு, ரொம்ப ரொம்ப சூப்பரான செட்டு. டூ பாயிண்ட் சிக்ஸ் இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா. இது வந்து இப்போ கிளிப் ஸ்டோனை வச்சு நான் செஞ்சுருக்கேன். இப்போ லேட்டஸ்ட்டாக செஞ்ச செட்டு இது, தெரியுதுங்களா? பாருங்கள். காமிச்சிக்கிட்டு இருக்க செட்டில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு வந்து WhatsApp பண்ணுங்கள். நான் என்னென்ன செட்டு, என்ன சைஸு, என்ன கலரில் இருக்குது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த செட்டு பாருங்கள், நல்லா red red with sky blue, ரொம்ப ரொம்ப அழகான செட்டு. ஒரு கைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக செவன் BANGLES வரும். ரெண்டு வந்து டூ கட் BANGLE, அப்புறம் வந்து ஃபோர் கட் பேங்கிளில் வந்து ஒரு ஃபைவ் BANGLE. பாருங்கள், மொத்தமே வந்து ஒரு கைக்கு வந்து செவன் BANGLES வந்துடும். இது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ப்ரைடல் செட்டு. இது ஒரு செட்டு நம்மள்ட்ட வந்து இப்போ அவைலபிள் இருக்குது. இதுவும் ஒரு ப்ரைடல் செட்டு. இதுவும் பாருங்கள், அந்த மயில் கழுத்து கலர் சொல்லுவாங்கள்ல, ராம, அந்த மயில் கழுத்து கலர் ராம உதான்னு சொல்லுவாங்க, அந்த மயில் கழுத்து க்ரீன், அந்த க்ரீன் வித்து அந்த ஒரு மாதிரி பர்பிள் கலர் ரெண்டையும் கலந்தாப்புல ஒரு BANGLE செட்டு, நல்ல ப்ரைடல் செட்டு. நான் வந்து ஃப்ரண்ட் கேமராவில் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அதனால இது வந்து BANGLES வந்து நல்லா கிளியராக தெரியுதான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. சூப்பராக இருக்குது இந்த BANGLES. ஒரு கைக்கே உங்களுக்கு எத்தனை வரும்னா ஒம்பது BANGLE வருது. மொத்தமே ஒம்பது BANGLE வருது. ரொம்ப அழகான செட்டு. இந்த செட்டு யாருக்காவது வேணும்னா என்னோட WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணி உங்களோட ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Sky blue colour bangle.
ரொம்ப அழகாக இருக்குது. நார்மலாக த்ரெட்டில் வந்து இந்த மாதிரி பீட்ஸை வந்து சுற்றி சுற்றி எடுத்திருக்கேன். ஸ்கை ப்ளூ கலரில் த்ரெட்டு பண்ணி மொத்தமே வந்து எயிட் BANGLE வரும். Four four bangle, four cut பேங்கிளில் மொத்தம் எட்டு BANGLE அது செஞ்சுருக்கேன். இதெல்லாம் வந்து ஒன் டுவெண்ட்டி ஒன் ஃபிஃப்டி இப்படி தான் வரும். மொத்தமே இந்த எட்டு பேங்கிளே ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே தான் வரும், அதுக்கு மேலெலாம் வராது. இப்போ இந்த BANGLE இந்த மாதிரி இந்த எட்டு பேங்கிள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி டு ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே தான் உங்களுக்கு ரேட்டு வரும். நல்லா டார்க் ப்ளூ BANGLE வந்து நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. இதுவும் வந்து எட்டு BANGLE தான். ஃபோர் கட் பேங்கிளில் எட்டு BANGLE வந்து அவைலபிள் இருக்குது. இந்த BANGLE ரெண்டு BANGLE. இது வந்து செயின் ஸ்டோன் வந்து ரெண்டு சைடும் வந்து சுற்றியிருக்கேன். சென்டரில் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் அந்த டைமண்ட் ஸ்டோனை வந்து வச்சுருக்கேன். இந்த BANGLE பாருங்கள். இந்த BANGLE வந்து ரெண்டு BANGLE. இது வந்து ஒவ்வொரு கைக்கும் ஒவ்வொரு BANGLE போட்டுக்கலாம். இதில் ரெண்டு BANGLE வந்து இருக்குது. பர்பிள் கலரில் மொத்தம் எட்டு BANGLE, நாலு நாள் வரும். இந்த BANGLE ரெட் கலர் வந்து த்ரெட்டு சுற்றி இருக்கேன். அதில் வந்து இந்த ஸ்டோன் வந்து வச்சுருக்கேன். நாலு BANGLE இருக்குது, ரெண்டு ரெண்டு BANGLE. இப்போ இந்த நாலு BANGLE இந்த எட்டு பேங்கிள்லாம் சொல்கிறேன்னா இது மட்டும் தான் வாங்கணும் கிடையாது. நீங்கள் வேறு ஏதாவது அதாவது அது உங்கள் சைஸ்லேயே வேறு ஏதாவது BANGLE இருந்தால் கூட, இப்போ எந்த பேங்கிளே இருக்குன்னா இது பார்டரில் இப்போ ரெண்டு சைடும் வந்து இதை இப்படி போட்டுட்டு நம்ம சென்டரில் வேறு ஏதாவது BANGLE, இப்போ இப்போ இந்த பர்பிள் கலர் BANGLE இருக்குன்னா இந்த ரெண்டு சைடும் வந்து ரெட் கலரில் இப்படி போட்டுட்டு நம்ம இப்படி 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 கூட மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இப்படி கூட மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ ஒருவேளை நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸு வந்து இந்த ரெட் வித் இந்த பர்பிளில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். அந்த மாதிரி நம்ம என்ன ட்ரெஸ் போடுறோமோ அதுக்கு ஏற்றாப்புல நம்மள்ட்ட இருக்கிற பேங்கிள்ஸையும் வந்து நம்ம மேட்ச் பண்ணி வந்து போடலாம். இப்போ இந்த ரெட் கலரில் நாலு BANGLE இருக்குது. இந்த இந்த ஸ்டோன் வச்சது. கிட்ஸு பேங்கிளில் டூ பாயிண்ட் டூ சைஸில் வந்து ஒரு சில பேங்கிள்ஸ் வந்து இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா ரொம்ப அழகான பேங்கிள்ஸ். ரெண்டு ரெண்டு பேங்கிள்ஸ் தான் செஞ்சுருக்கேன். இதில் வந்து பிங்க் கலர் நல்லா எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒயிட்டு, ஆரஞ்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ, பிளாக்கு, பர்பிள். இதெல்லாம் வந்து கிட்ஸ் BANGLE. இதெல்லாம் வந்து ஒரு டிசைனுக்காக நான் வந்து எல்லாத்துலேயுமே வந்து சாம்பிளுக்கு செஞ்சுருக்கேன். உங்களுக்கு நான் என்கிட்ட இருக்கிற இந்த Collections தான் கிடையாது. உங்கள்கிட்ட உங்களுக்கு வந்து இப்போ கஸ்டமைஸ் என்கிட்ட இந்த சாரீ இருக்குது, இந்த ட்ரெஸ் இருக்குது, இதுக்கு வந்து எனக்கு கஸ்டமைஸ் பண்ணி எனக்கு வந்து பேங்கிள்ஸ் வேணும் அப்படின்னாலும் நான் கஸ்டமைஸ் பண்ணி தருவேன். என்கிட்ட இப்போதைக்கு என்னென்ன பேங்கிள்ஸ் இருக்குன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கலரில் வந்து எட்டு BANGLE இருக்குது. இந்த மாதிரி ஸ்டோன் வச்சது.
அதுக்கப்புறம் மெரூன் கலர் BANGLE இந்த மாதிரி ஸ்டோன் வச்சது. அதில் வந்து எட்டு BANGLE வந்து அவைலபிள் இருக்குது இப்போதைக்கு. இதெல்லாம் வந்து சைஸு டூ பாயிண்ட் எயிட் வரும். ஃபோர் கட் BANGLE, இதில் வந்து ஃபோர் கட் BANGLE ரெண்டு BANGLE இருக்குது. கொஞ்சம் சின்ன சைஸ் தான், டூ பாயிண்ட் ஃபோர் அந்த சைஸ்க்கு வந்து ரெண்டு BANGLE இருக்குது. ரெண்டு கையிலையும் ஒவ்வொரு BANGLE வந்து போட்டுக்கலாம். அதில் ரெண்டு BANGLE வந்து அவைலபிள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நல்லா சூப்பர் டிசைன் பிளாக் கலரில் நல்லா சூப்பராக இருக்குது இந்த டிசைன். த்ரீ டி ஒர்க் இதெல்லாம். இந்த பிளாக் கலர் BANGLE வந்து அவைலபிள் இருக்குது. இருக்குது இந்த ஃபுல் டிசைன் ஃபுல்லாக ஸ்டோன் வச்ச டிசைன் ரெண்டு BANGLE அவைலபிள் இருக்குது. சும்மா ஒரு நாலு இடத்துல மட்டும் வச்ச ஒரு ரெண்டு BANGLE வந்து அவைலபிள் இருக்குது. அதெல்லாம் வந்து ரெண்டு ரெண்டாக, இல்லைன்னா ஒரு கையில் நீங்கள் வாட்ச் கட்டுவீங்கன்னா இந்த நாலை கூட வாங்கிட்டு அப்படி இப்படி கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி இது ரெண்டையும் இந்த சைடு இந்த சைடு வச்சுட்டு இந்த நடுவில் இந்த ரெண்டு பேங்கிளையும் வச்சு போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இப்படி கையில் மாட்டிருந்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ப்ரைடல் செட்டு செஞ்ச அந்த லட்சுமி கா BANGLE, லட்சுமி அந்த பெண்டன்ட் வச்ச BANGLE ரெண்டு BANGLE இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒயிட் கலர் BANGLE. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பேங்கிள்லாம் வந்து நீங்கள் ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வந்து வாங்கி கொடுக்கலாம். இந்த பாருங்கள் க்ரீன் கலர் BANGLE, இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பேங்கிள்லாம் இந்த மாதிரி சிம்பிளான டிசைன் வச்சு ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். வாங்கிட்டு போகிறவங்க கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் வந்து பெண்கள் இருப்பாங்க. அதனால் வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுத்தீங்கனாலும் கொண்டு வாங்கி வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுப்பாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி BANGLE, இந்த BANGLE இருக்குது, இது அவைலபிள் இருக்குது. இந்த எல்லோ கலர் ரெண்டு BANGLE இருக்குது. இதில் இருந்து இடையில ஸ்கை ப்ளூ கலரில் ஸ்டோன் வச்சுருக்கேன். இதுவும் வந்து ஒரு எல்லோ கலர் BANGLE தான். அதில் வந்து sandal colour light rose gold rose gold க கலரில் வந்து ஸ்டோன் வச்சு வச்சுருக்கேன். இது வந்து ஒயிட் கலரில் ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்டோன் வச்சு BANGLE. இந்த ரெண்டு BANGLE இருக்குது, அதுவும் வந்து ரெண்டு ரெண்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்டோன் வச்சது இந்த BANGLE பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் ஒரு ரெண்டு BANGLE. இதை நான் ஃபஸ்ட்டெல்லாம் காமிச்சேன்ல இந்த எட்டு எட்டு BANGLE அந்த மாதிரி மெத்தட். இதில் எட்டு BANGLE இருக்கும். இதுவும் எட்டு BANGLE, இந்த எல்லோ கலரும் இதுவும் எல்லோ கலர். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ இது ஒரு ரெண்டு BANGLE இருக்குது. இந்த கொடி கொடியாக ஃப்ளவர் வச்சு நல்லா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த டிசைன். இதில் ரெண்டு இருக்குது. இந்த க்ரீன் கலர் BANGLE ரெண்டு இருக்குது. இது பிங்க் கலரில் நல்லா பிக் ஸ்டோன் வச்ச BANGLE ரெண்டு இருக்குது. இது வந்து sky blue colour with orange கலரில் ஸ்டோன் வச்சுருக்கேன். இது ரெண்டு BANGLE. இந்த எல்லோ கலர் ரெண்டு BANGLE இருக்குது. இது வந்து ஸ்கை ப்ளூ கலர் BANGLE. இது வந்து லோட்டஸ் டிசைன் போட்டது பிங்க் கலர் BANGLE. இதெல்லாம் வந்து இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது.
இப்போ வந்து நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. இந்த பேங்கிள்லாம் வந்து ரெடியாக ஸ்டாக்கில் இருக்குது அவைலபிளில். ஒரு ஒரு வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு, அதாவது எப்படி நம்ம பண்ணுறோம், என்னென்ன டிசைனில் இருக்கும், எப்படி பண்ணுறது. ஒரு சில பேர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, எப்படி பண்ணுறதுனே தெரியாத ஐடியாஸு. அவங்களுக்காக தான் அந்த வீடியோ வந்து எடுத்து மேக் பண்ணி போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்குமே ஒரு ஐடியா வந்திருக்கும். சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி BANGLE வந்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்திருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், இதே மாதிரி எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் எல்லாரும் வாட்ச் பண்ணியிருப்பீங்க. நம்ம வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவுக்கும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுற எல்லாருலேருந்து ரேண்டமாக ரெண்டு பேரை செலக்ட் பண்ணி நான் வந்து பிரேஸ்லைட் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கொடுப்பேன். Okay friends, thank you, bye.